வணக்கம் சங்கீத். இல்ல இல்லைங்க, சீரக சக்கரவர்த்தி திம் திம் திம்மா அவர்களே வணக்கம். அவங்க ஒன்றும் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கலங்க, சும்மா விளையாட்டாதான் ஊதிட்டாங்க, அப்படித்தானேங்க? சொல்லு. அது என்னன்னா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீங்க வாங்களேன், நம்ம தனியா போய் பேசுவோம். வாங்க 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 வாங்க.
அதுக்குள்ள என்ன அவசரம்? போலாம். முதல்ல நாம இந்த சவால்ல கலந்துக்கணும் இல்லையா? சூது விளையாட்டு. அதுக்கப்புறமா போலாம்.
நீங்க பண்டிதரே, இவன் இப்படி சொன்னா கேட்க மாட்டான். ம் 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 ம்.
ஐயோ,
இங்க இருக்கிற எல்லாரும் என்னோட ஆளுங்க தான். எல்லாரும் என் ஜீரகத்தை சாப்பிட்டு இருக்காங்க. என் கூட யாரும் மோத முடியாது.
இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் கம்பு கல்லு எல்லாமே இருக்கு. இவனை போட்டு சாத்துங்க. அதுக்கப்புறம் இவங்கிட்ட நீங்க யாரும் சீரகத்தை கடனா வாங்க வேண்டிய அவசியம் இல்ல.
இவங்க எல்லாரும் என்ன அடிச்சாங்கன்னா அப்புறம் இவங்களுக்கு ஜீரகத்தை யாரு கொண்டு வந்து கொடுப்பாங்க? இவங்க என்ன நம்பிதான் இருக்காங்க.
இது உச்சகட்ட அவமானம் சங்கீத் அவர்களே. நாங்க உங்க விருந்தாளிங்க, உங்க தீவுக்கு வந்திருக்கோம். வந்தவங்களுக்கு நீங்க இப்படிதான் மரியாதை கொடுப்பீங்களா?
விருந்தாளிங்களா வந்திருந்தா விருந்தாளிங்களா மட்டும்தான் நடந்துகிட்டு இருந்திருக்கணும். இது யாரு?
இவங்க அம்மாங்க. ம்.
அம்மாவா? அப்படின்னா இந்த அம்மா தான் இப்ப என் கூட சூது விளையாட போறாங்களா? நல்லா யோசிச்சுக்கோங்க. உங்க எல்லாரோட காலையும் அழைக்க போறீங்களா இல்ல அம்மாவோட காலையா?
ஏ இல்ல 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 இல்ல, என் அம்மாவோட காலை பணயமா வைக்க முடியாது.
அம்மாவோட காலை இல்லைன்னா வேற யாரோட காலையாவது பணயமா வைங்க. இந்த திந்திமாவுக்கு கால் மட்டும் தான் வேணும், யாரோடதா இருந்தா என்ன? சீக்கிரமா முடிவெடுங்க, சீக்கிரம்.
இல்ல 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 இல்ல, நான் இவரோட காலை பணயமா வைக்க விட மாட்டேன்.
ஏய், அவரு கேட்காமலே எதுக்குடி என் காலை இதுல இழுத்து விடுற? ஏ அது
முடிவு எடுத்தாச்சு. இந்த காலை தான் பணயமா வைக்க போறீங்க.
ஐயா, எதுக்காக ஒருத்தருடைய காலை பணயமா வைக்கணும்?
வாங்க.
நீ ஒன்னும் கவலைப்படாத. நான் பெரிய பெரிய ஆளுங்களே சூது விளையாட்டுல தோக்கடிச்சிருக்கேன். நான் உன் காலுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்.
சும்மா சொல்லக்கூடாதுமா, சபாஷ். உன் காலை பணயமா வைக்க சொல்லி கேட்டப்போ வாயை மூடிட்டு இருந்தேன். இப்போ என் காலை பணயமா வச்சதுக்கு அப்புறம் பொங்கி எழுந்து வரியா? பெரிய சூதாட்டக்காரியாமா இவங்க.
ராமா, இப்ப என்ன பண்ண போற? இதுக்கு முன்னாடி சூது விளையாடி இருக்கியா?
இல்லையே பட்டு, என்ன பண்றதுன்னே புரியலையே.
எதுக்கும் உன்னுடைய மனசை கொஞ்சம் தேத்திக்கோ. ஏன்னா ஒரு கால் போனா இன்னொரு கால் மிஞ்சி இருக்கும் இல்லையா?
அட, என்ன யோசிக்கிறீங்க? அம்மா போலான்னு சொல்றாங்கங்க, வாங்க போலாம்.
நல்லதா போச்சுடா.
எப்படியோ தப்பிச்சிட்டோம், இல்லன்னா நம்ம காலை வெட்டி இருப்பாங்க.
சரி சரி, போலாம் போலாம் போலாம்.
இல்ல, என்ன விஷயம்? என்ன வேலை? கொத்தமல்லியா? போ, நான் உனக்கு கொத்தமல்லி கொடுக்க மாட்டேன். சரி சரி தலை, இதான் கடைசி முளை. போலுமா? இப்ப உன்கிட்டயும் மூணு இழுக்கு, என்கிட்டயும் மூணு இழுக்கு. இல்ல இல்ல முல்லா, எனக்கு இந்த பொம்மைலாம் வேணாம். அங்க பாரு, அந்த சிப்பாய் இழுக்கார்ல, அவள்கிட்ட சாவி இழுக்கு. அதை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடு. ம், அவளை எழுப்பாத.
ஆமாம் முன்னா, அவன் சிறை கைதிதான், நீ போ.
அல என்ன பண்ணல முன்னா, அவனை எழுப்பால. அவன் கிட்ட ஒரு தாவி கோட்டை இழுக்குல, அதை எழு. புத்திசாலி பையன், போ போ, அதை எடுத்துட்டு வா. இவன் இல்லைக்கு என்ன கொல்லாம விழமாட்டா போல இருக்கு.
என்ன கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா தூங்க விட மாட்டியா நீ?
முன்னா முன்னா அங்க பால அந்த கொத்து சாவி, அதை எடுத்துட்டு வா. முன்னா கொண்டு வந்து குடு.
இந்தாங்க குருஜி, இந்த இளநிய தெம்பா குடிங்க.
ம், குடுங்க.
ஆஹா சரிங்க. இந்த
இப்படி கொண்டு வந்து குடு.
எடுத்து வாயில ஊத்து. பாவம் நம்ம குருநாதரு. குருஜி இளநீ குடிங்க.
சீக்கிரமா குடிங்க குரு, பாரமா இருக்கு.
கொஞ்ச நேரம் நீ சுத்து.
நான் தப்பிச்சேன்.
தண்ணி, இதுல தண்ணி இல்லடா.
தண்ணி உங்களுக்கு எதுக்கு குருஜி? நாங்க தான் உங்களுக்கு இளநியே கொண்டு வந்துட்டோமே.
அடே முட்டாளுங்களா, இந்த இளநீல தண்ணி இல்லன்னு சொன்ன.
என்ன சொல்றீங்க குருஜி? உங்களுக்கு எதிராக எவனா ஒருத்த சதி செஞ்சிருக்கான். இதுல இருந்த இளநீரை குடிச்சிட்டு வெறும் கூட்ட தூக்கி தெருவுல போட்டிருக்கானுங்க.
தெருவுல கிடந்தது ஏடா கொண்டு வந்தீங்க?
நாங்க என்ன பண்ண முடியும் குருஜி, எங்க கிட்ட தான் பணம் இல்லையே. குருஜி ஒரு காரியம் பண்ணுங்க, இதுக்குள்ள தேங்காய் இருக்கல, அதை சுரண்டி சாப்பிடுங்க.
ம்
குருஜி உங்களுக்கு நல்லதுக்கு தானே சொன்னேன்.
முட்டாள், ஏதாவது பண்ணுங்கடா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு.
குருஜி, இன்னும் பாதி பானை தான் நிரப்ப வேண்டிய வேலை இருக்கு, அதையும் முடிச்சு வச்சிருங்க.
அந்த பாதி பானையை நிரப்புறதுக்கு முன்னாடியே என் உயிர் போயிடும் போல இருக்குடா.
சீக்கிரமா போகட்டும்.
என்னால முடியலடா.
குருஜி, நீங்க இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கிறேன்னா என்கிட்ட ஒரு நல்ல வழி இருக்கு.
என்ன அது?
இந்தாங்க, இத வாயில வச்சு ஊதுங்க.
இத ஊதுறதுனால என்னடா பிரயோஜனம்?
குருஜி, நீங்க மட்டும் இந்த சங்க ஊதுனீங்க, அதுக்கப்புறம் இந்த சக்க ஆட்ட வேண்டிய அவசியம் இல்ல.
அட சங்க ஊதாதீங்க, இன்னும் பாதி பானை மீதி இருக்கு.
என்னால இதுக்கு மேல முடியாது, நான் சங்க ஊத போறேன்.
சரி, உங்க இஷ்டம். அப்புறம் நான் எச்சரிக்கலன்னு என் மேல பழியப்படக்கூடாது, நான் சொல்லிட்டேன்.
கதை முடிஞ்சது.
ஆமாண்டா கண்ணி, அவனுக்கே அவன் சங்க ஊதிக்கிட்டான்.
அள்ளிக்கிட்டு போங்க கிழவா.
தூக்குங்க.
அம்மா பிடிடா.
முன்ன சாவி எடுத்து கொடு, நான் உனக்கு இன்னொரு மணி தல. லாமா, நீ எங்க இருக்க? சீக்கிரம் வந்துலு.
இவ்வளவுதான், அந்த புதையல் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா எல்லாரும் வீட்டுக்கு சந்தோஷமா போயிடலாம்.
சம்பு அவர்களே, அந்த சித்திரத்தை கொடுங்க. அப்படி
சீக்கிரமா பாருங்க பண்டிதர் அவர்களே, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. வெளியில தூக்கி எறிஞ்சிருவேன்.
வெளிய எதுக்கு தூக்கி எறிறீங்க? நம்மளே வெளியே தானே இருக்கோம்.
உள்ள தூக்கி எறிஞ்சிருவேன். திம் திம்மா கிட்ட.
இதுல எதுவும் இருக்கிற மாதிரி இல்லையே.
என்கிட்ட கொடுங்க.
இதுக்குள்ள இருக்கும்.
அட இருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி மனுஷா.
ஏய், இதுல ஒண்ணுமே கிடைக்கல. நீங்க சரியான சித்திரத்தை தானே வாங்கிட்டு வந்தீங்க பண்டிதர் அவர்களே.
ஆ,
அப்ப ஏன் இதுல ஒண்ணுமே கிடைக்கல? இதுல என்ன இருக்குன்னு இன்னும் தேடுறீங்க? இதுக்குள்ள இருக்கிற குரங்கும் தேவாங்கும் வெளியில வந்து பதில் சொல்ல போதானே? அதுனால வெளியில இருக்கிற புதையல கண்டுபிடிக்க முடியுமா?
அமைதியா இருங்க ஐயா, அவசரப்படாதீங்க, நான் பாக்குறேன்ல.
கண்டிப்பா அந்த சித்திரத்துக்குள்ளதான் இருக்கணும்.
இந்த இந்த சித்திரத்துல ஏதோ இருக்கு. மத்த துண்டுகளையும் ஒண்ணா எடுத்து வைங்க. சீக்கிரம் சீக்கிரம். சம்பு அவர்களே கொஞ்சம் விலகி நில்லுங்க, வெளிச்சம் கிடைச்சாதானே பார்க்க முடியும்.